நுங்கம்பாக்கத்தில் உள்ள புதிய தமிழகம் கட்சி அலுவலகத்தில் அக்கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தமிழ்நாட்டில் கடந்த இரண்டாயிரத்து ஒன்பது முதல் பட்டியல் இன மக்களுக்கான இடஒதுக்கீட்டில் குறிப்பிட்ட பிரிவினருக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு தனியாக வழங்குவது மட்டுமின்றி எஞ்சியிருக்கும் பதினைந்து சதவீதத்திலும் முன்னுரிமை கொடுத்ததன் விளைவாக ஏறக்குறைய பதினைந்திற்கும் மேற்பட்ட முக்கியமான பணியிடங்கள் குறிப்பிட்ட சாதியினருக்கே சென்றுள்ளது. எனவே தமிழ்நாடு அரசு அமல்படுத்தியுள்ள மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வேண்டும். தமிழக அரசின் சட்டத்திற்கு புறம்பான இடஒதுக்கீட்டால் ஒட்டுமொத்த எஸ்சி வகுப்பினர் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த அறிவிப்பால் பதினைந்து ஆண்டு காலமாக மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாகியுள்ளார்கள். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இதுபோன்ற அறிவிப்பு இல்லை. சமூக நீதி என்று பேசிக்கொண்டு சமூக நீதியின் கழுத்தை திமுக அறுக்கிறது. சமூக நீதிக்கு புறம்பான மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை ரத்து செய்யக்கோரி வருகின்ற மே பதினேழாம் தேதி திருச்சியில் மாபெரும் பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டம் நடத்தவுள்ளோம். தமிழக அரசு சமூக நீதி பேசினால் மட்டும் போதாது, அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். இடஒதுக்கீட்டை நீக்க வேண்டும் என அரசியல் ரீதியாக நான் கூறவில்லை. அரசு செய்யும் தவறை சுட்டிக்காட்டி நான் கூறுகிறேன். இந்த போராட்டத்தில் இருந்து விலக மாட்டேன். மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை ரத்து செய்யும் வரை தொடர்ந்து போராடுவேன். தென் தமிழகத்தில் சாதிய படுகொலைகள் அதிகமாகிவிட்டன. பள்ளிகளிலேயே மாணவர்களுக்கு பாதுகாப்பில்லாத சூழல் தமிழ்நாட்டில் நிலவுகிறது. பள்ளிகளில் அரிவாள், வன்முறை கலாச்சாரங்கள் பரவ தொடங்கிவிட்டது. அரசு, தனியார், அரசு உதவி பெறும் பள்ளி, கல்லூரிகளில் ஜாதிய பெயர்களை வைக்கக்கூடாது. உயர்நீதிமன்ற ஆணையை பின்பற்றி உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ள காலத்திற்குள் பள்ளி, கல்லூரி, பல்கலைக்கழகங்களில் ஜாதிய பெயர்களை அரசு நீக்க வேண்டும். ஜாதிய பெயர்களை நீக்காத பள்ளி, கல்லூரிகளுக்கு நிதி வழங்குவதை தமிழக அரசு உடனடியாக நிறுத்த வேண்டும். அடிப்படை ரீதியில் இரண்டு திராவிட கட்சிகளுமே ஜாதிய படுகொலைகளுக்கு எதிராக பேசுகிறார்களே தவிர படுகொலைகளை தவிர்க்க எதுவும் செய்யவில்லை. ஐம்பது ஆண்டு கால அதிமுக, திமுக, திராவிட ஆட்சியின் அவலம் எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவன் அரிவாள் எடுக்கும் சூழ்நிலை தமிழ்நாட்டில் உருவாகியுள்ளது. பல்கலைக்கழகங்கள் ஊழல் கழகங்களாக மாறியதற்கு காரணம் துணைவேந்தர்கள் நியமனம்தான். அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை. அதுதான் அதிமுக பாஜக கூட்டணி. தமிழ்நாட்டில் வெறும் அரசியல் மாற்றம் மட்டும் ஏற்பட்டால் போதாது, அடிப்படையில் சில மாற்றங்கள் நிகழ வேண்டும். புதிய தமிழகம் கட்சிக் கொடியை என்றாவது தலைமைச் செயலக கோட்டையில் பறக்கவிட வேண்டும் என்றுதான் கட்சியை உருவாக்கினோம். இரண்டாயிரத்து இருபத்தாறில் புதிய தமிழகம் கட்சியின் முழக்கமே ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு என்பதுதான். ஆட்சியில் பங்கு என யார் கூட்டணி அமைக்கிறாரோ அவருடைய கூட்டணியில்தான் நிபந்தனையாக இருக்கும். இரண்டாயிரத்து இருபத்தாறில் வெறும் கூட்டணி மட்டுமில்லாமல் கூட்டணி ஆட்சி அமைய வேண்டும். அதை அடிப்படையாக வைத்துதான் கூட்டணியை அமைப்போம். கூட்டணி குறித்து இப்போது முடிவெடுக்க இயலாது. தேர்தல் நெருங்கும் போது யார் கூட்டணி ஆட்சி என விளங்குகிறாரோ அவரோடுதான் கூட்டணி வைப்பது குறித்து முடிவெடுக்க இயலும். விஜய் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சிக்கு தயார் என கூறியுள்ளார். அவரை வரவேற்கிறேன். இதைத்தான் அமித்ஷாவும் கூட்டணி ஆட்சி என குறிப்பிட்டுள்ளார். ஆனால் அதிமுகவினர் அதை எப்படி புரிந்து கொண்டுள்ளார்கள் என தெரியவில்லை. திமுகவில் பல அமைச்சர்கள், பல சட்டமன்ற உறுப்பினர்கள் சிரிப்பு என்ற பெயரில் வரம்பு மீறி பேசுகிறார்கள். அமைச்சர் பொன்முடியின் பேச்சு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் திமுக அதிமுக மேடைகளில் இருந்தது. அதை இப்போது மீண்டும் பேச தொடங்கியுள்ளார். அமைச்சர் பொன்முடி அமைச்சர் பதவியில் நீடிக்க தகுதியற்றவர். அவரை ஏன் முதல்வர் அமைச்சர் பொறுப்பில் வைத்துள்ளார் என்பது தெரியவில்லை. உடனடியாக அமைச்சர் பொறுப்பில் இருந்து நீக்க வேண்டும் என தெரிவித்தார்.
தமிழ்நாட்டில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் பட்டியலின பிரிவு மக்களுக்கான இடஒதுக்கீட்டில் ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு மூன்று சதவீத உள் இடஒதுக்கீடு தனியாக வழங்கியதோடு மட்டுமின்றி எஞ்சியிருக்கக்கூடிய பதினைந்து சதவீதத்திலும் அவர்களுக்கு முன்னுரிமை கொண்டு வந்ததனுடைய விளைவாக கடந்த பதினைந்து வருடத்தில் ஏறக்குறைய பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட முக்கியமான பணியிடங்கள் அந்த ஒரு குறிப்பிட்ட சாதியிற்கே சென்றிருக்கிறது. எனவேதான் தமிழ்நாடு அரசு அமல்படுத்தியிருக்கக்கூடிய இந்த தற்போது இருக்கக்கூடிய மூன்று சதவீத உள் இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வேண்டும் என்று ஏற்கனவே நாங்கள் நவம்பர் மாதம் ஏழாம் தேதி அன்று சென்னையில பிரமாண்டமான பேரணியை நடத்தினோம். அதைத் தொடர்ந்து இப்பொழுது தமிழ்நாடு எங்கும் அனைத்து மாவட்டங்களிலும் விழிப்புணர்வு கூட்டங்கள் நடத்தி வருகிறோம். மிக முக்கியமாக இதில் என்ன பாதிப்புகள் என்பது குறித்து ஒரே ஒரு வேலை வாய்ப்புக்கான தமிழ்நாடு அரசினுடைய அறிவிப்பை உங்களுக்கு நான் இப்பொழுது ஆதாரமாக தந்திருக்கிறேன். அதாவது Tamil Nadu Uniformed Services Recruitment Board, அதாவது தமிழ்நாடு காவலர்களை, அதாவது காவலர்கள், அதே போல எஸ்ஐ இன்ஸ்பெக்டர்கள் போன்ற பணியிடங்களில் நிரப்பக்கூடிய தமிழ்நாடு காவலர் தேர்வாணையத்தினுடைய சார்பாக ஆயிரத்தி இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது இடங்களுக்கு அதாவது விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன என்று கடந்த நாலாம் தேதி என்று தமிழ்நாடு அரசால் அந்த துறையால் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதில் மிக முக்கியமாக நீங்கள் பார்த்தால் அதில் வந்து பக்கம் எண் மூன்று உங்களுக்கு கொடுத்திருக்கும் பக்கம் எண் மூன்றில் ஓபன் காம்படிஷன் முப்பத்தி ஒரு சதவீதம் பக்கம் எண் மூன்றில் கம்யூனல் ரிசர்வேஷன் எப்படி கொடுக்கப்பட வேண்டும் என்பது என்பது குறித்து ஓபன் காம்படிஷன் முப்பத்தி ஒன்று சதவீதம், பேக்வர்ட் கிளாசஸ் பிசி இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து சதவீதம், பேக்வர்ட் கிளாஸ் முஸ்லிம் பிசிஎம் மூணு புள்ளி ஐந்து சதவீதம், most backward class denotified tribes M B C D N C இருபது சதவீதம், ஷெட்யூல்டு காஸ்ட் எஸ்சி பதினஞ்சு சதவீதம், ஷெட்யூல்டு காஸ்ட் அருந்ததியர் எஸ்சிஏ மூன்று சதவீதம், ஷெட்யூல்டு ட்ரைப் ஒரு சதவீதம்.
இதுல என்ன முக்கியம் என்று சொன்னால், இப்பொழுது பேக்வேர்ட் கிளாஸ்ல இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து சதவீதம், பேக்வேர்ட் கிளாஸ் முஸ்லீம் இருக்கக்கூடியவர்கள் மூன்று புள்ளி அஞ்சு சதவீதம். இவர்கள் வந்து இந்த பேக்வேர்ட் கிளாஸ் இருக்கக்கூடியவர்கள் வந்து மூன்று புள்ளி ஐந்து சதவீதத்தில் போட்டியிட முடியாது. அதே போல மூன்று புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு பெறக்கூடிய முஸ்லிம்கள் பேக்வேர்ட் கிளாஸ் இடஒதுக்கீட்டிலும் அவர்கள் வந்து போட்டியிட முடியாது. ஆனால் அந்த பக்கம் பாருங்க, அத அந்த சி என்ற காலத்துல in every stage of recruitment, if excess number of S C Arunthathiyar eligible candidates are available after filling up a S C Arunthathiyar vacancies, they will be selected under scheduled caste reservation. If no eligible candidates are available for filling up scheduled caste, then அதாவது இதுல முக்கியமா மூன்று சதவீதத்துக்கு மேல வந்து அருந்ததியர் இடஒதுக்கீடு பெற்ற பிறகும் அந்த சாதியில் தகுதியானவர்கள் இருந்தால் மீண்டும் பதினைஞ்சு சதவீதத்துக்குள் போட்டியிடலாம், அவர்கள் தேர்வு செய்யப்படலாம் என்ற இந்த ஒரு தவறான, அதாவது சட்டத்துக்கு புறம்பான இந்த இடஒதுக்கீட்டின் காரணமாகத்தான் வந்து ஒட்டுமொத்தமாக எஸ்சிக்கள் பதினஞ்சு சதவீதத்தில் இருக்கக்கூடியவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். மூணு சதவீதத்தோடு நிறுத்தாம பாக்கி எல்லாருக்கும் நிறுத்திக்கிறாங்க. இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சுல இருக்கக்கூடிய இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சுல இருக்கிறாங்க, மூன்று புள்ளி அஞ்சுல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மூன்று புள்ளி அஞ்சோட போட்டியிடுகிறாங்க, இருபது சதவீதம் எம்பிசி இருபத்தஞ்சு எம்பிசி போட்டுருக்கிறாங்க. ஆனால் இந்த மூன்று சதவீத அருந்ததியர்கள் மட்டும் ஓபன் காம்படிஷன்லும் போட்டியிடலாம். அதே போல எஸ்சிக்கான மீதி இருக்கக்கூடிய தேவேந்திர வேளாளரும் ஆந்திரம் அழைக்கப்படக்கூடிய பிரதேச சமுதாய மக்களுக்கான இடஒதுக்கீட்டிலும் அவர்கள் முன்னுரிமையுடைய அடிப்படையில் அவர்களை போட்டியிடலாம், தேர்வு செய்யப்படலாம் என்று இருக்கக்கூடிய விதியின் காரணமாகத்தான் கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாயிருக்கு. இதைத்தான் நான் வந்து தொடர்ந்து நான் சொல்லி வருகிறேன். இது வந்து இந்தியாவுடைய எந்த மாநிலத்திலும் இது போன்ற ஒரு அநியாயம் நடைபெறுகிறது. சமூக நீதி என்று பேசிக்கொண்டே இங்க வந்து சமூக நீதியை தடுத்திருக்கிறார்கள் திராவிட ஆஹ் முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. எனவேதான் இந்த மூன்று சதவீத உள்ஒதுக்கீட்டால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து அனைத்து படுக்க ஒடுக்கப்பட்ட மக்கள், பட்டியல மக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக மே மாதம் பதினேழாம் தேதி அன்று, அதாவது இந்த மாதம் ஏப்ரல் அடுத்த மாதம் என்று திருச்சியில புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக இந்த மூன்று சதவீத உள் இடஒதுக்கீடு இப்பொழுது இருக்கக்கூடிய குறைபாடு இருக்கக்கூடிய சமூக நீதிக்கு புறம்பான, சட்டத்துக்கு புறம்பான, அதுன்னு சொல்ல போனால் கடந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி அன்று உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பிற்கும் மாறாக இப்பொழுது அமரக்கூடிய இந்த மூன்று சதவீத உள் இடஒதுக்கீட்டை ரத்து செய்து அண்மையில் நேற்றைய முன்தினம் தெலுங்கானா அரசினுடைய சார்பாக நியாயமான முறையிலே அங்கே வந்து மூன்று பிரிவாக ஏபிசி என்று அழைத்திருக்கிறார் அழைக்கப்படுகிறார்கள். அதை அந்த சமுதாயங்களை எல்லாம் ஒன்றிணைத்து அவர்கள் மூன்று பிரிவாக இடஒதுக்கீடு கொடுத்திருக்கிறார்கள். அதுபோல எந்த சமுதாயத்துக்கும் எந்த பாதிப்பும் இல்லாத வகையில நியாயமான வகையில இந்த கம்பார்ட்மெண்டலைசேஷன் இந்த பிரிவு இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தி மே மாதம் பதினேழாம் தேதி என்று புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக திருச்சியில பேரணியும் ஆர்ப்பாட்டமும் நடத்தவிருக்கிறோம். பதினேழு மே மாதம் பதினேழாம் தேதி ஒன் செவன். தமிழ்நாடு அரசு சமூக நீதியை பேசினால் மட்டும் போதாது, அதை வந்து அமலாக்கும். அண்டை மாநிலங்களான அவங்கெல்லாம் சமூக நீதி பேசுறது இல்லை, ஆனால் சமூக நீதியை செயலவே அமல்படுத்துகிறார். அங்க வந்து அங்க பதினஞ்சு பதினாறு சதவீதத்தை ஒரு சதவீதமா பிரிச்சுக்கிறாங்க, ஏழா பிரிச்சுக்கிறாங்க, ஆறா பிரிச்சுக்கிறாங்க, முறையா பிரிச்சு அந்தந்த சமுதாயத்தினுடைய எல்லா ஆய்வு, அதாவது எம்பிரிக்கல் டேட்டா, அந்த மாண்புக்கூடிய அந்த ஒடுக்கப்பட்ட பட்டியல் பட்டியல் இருக்கக்கூடிய மக்களுடைய அரசியல் சூழ்நிலைகள், பொருளாதார சூழ்நிலைகள், கல்வி, வேலை வாய்ப்புகள் அத்தனையும் வந்து விஞ்ஞான ரீதியான ஆய்வு செய்த பிறகு அந்த மக்களுக்கு முறையாக வந்து பங்கீடு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே இது நியாயமான பங்கீட்டை வழங்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தித்தான் மே மாதம் பதினேழாம் தேதி இந்த ஆர்ப்பாட்டத்தை இருக்கிறோம். இதை வந்து நீங்கள் வந்து மற்ற நீங்கள் எந்த பாகுபாடு தொடர்ந்து இருக்கிறது என்பது வந்து நீங்கள் கேள்வி கேட்டால் கொஞ்சம் அதுக்கு என்ன விடை கிடைக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. இது தமிழ்நாட்டில் கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளுமே வெறுமே இயந்திரத்தனமாக வந்து அந்த மூன்று சதவீத ஆஹ் இடஒதுக்கீட்டை ஆதரிக்காத தவிர அவர்களுக்கு பதினஞ்சு சதவீதத்திலும் இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடிய காரணத்தினால அதில் இருக்கக்கூடிய அந்த மற்ற பெரும்பான்மை மக்களுக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பு என்பதை புரிந்து கொள்ளாமல் எல்லோரும் ஆதரவு கொடுக்கிறார்கள். அரசியல் கட்சி, தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளும் தங்களுடைய அந்த மூன்று சதவீத உள் இடஒதுக்கீட்டில் தங்களுடைய ஒவ்வொரு கட்சி, அது அதிமுக இருந்தாலும் சரி, பிஜேபியா இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருந்தாலும் சரி, இது நடக்கக்கூடிய இந்த மோசடிகள், தவறுகள், சட்டத்துக்கு புறம்பான இந்த இடஒதுக்கீட்டை வந்து அவர்களும் மறுபரிசீலனை செய்து அதை மாற்றி அமைப்பதற்கு அவர்களும் குரல் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இப்ப இந்த காலம் சி ரிமூவ் பண்ணிட்டாலே அவங்க வந்து மூணு பர்சன்ட் தாண்டி வாங்க.
அடுத்த எப்படிங்க?
காலம் சி விதிமுறையா ரிமூவ் பண்ணிட்டாங்க. காலம் சி சொன்னீங்க இல்லையா? சி சி பாயிண்ட் சொல்லுங்க சார். காலம் சி மூணு சதவீதத்தை தாண்டி எக்ஸ்ட்ரா இருந்தா பதினஞ்சு சதவீதம் போட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அந்த விதியை நீக்கிட்டாலே அவங்க மூணு சதவீதம் தாண்டி வெளியே வர முடியாது.
அந்த விஷயத்தை எப்படி சொல்றோம்?
அப்ப அவங்களுக்கு கீழ் கண்டிப்பா பண்ணலாம்.
உள்ள இருக்கிறத வெளியே வந்து வந்துருமே. அப்பதான் இடஒதுக்கீடு வந்து மூணா பிரிச்சு விட்டு எல்லாமே வந்து இடஒதுக்கீட்டை மறுபரிசீலனை செஞ்சு.
முஸ்லிம்ஸ் பிசிஎம் இருக்காங்க, அவங்க அந்த மூணு புள்ளி அஞ்சு சதவீதத்தை தாண்டி வெளியே வரது.
ஆமா
ஆனா இவங்களுக்கு மட்டும் அந்த எக்ஸ்ட்ரா விதி கிடைக்கிறது.
சார், வந்து இப்ப வந்து என்னன்னா அதை நீங்க வந்து முறையாவே பிரிச்சு தெலுங்கானாவை ஒரு முன்னுதாரணமாக முன்னுதாரணமாக கொண்டு தமிழ்நாட்டில் கூடிய பட்டியல் பிரிவில் என்னென்ன சமுதாயங்களா இருக்கிறார்கள், அதுல வந்து இன்னும் மோசமான சமுதாயங்கள் குதிரை வண்ணான்னு ஒரு சமுதாயம் இருக்கிறாங்க, புலவர் சமுதாயம்னு ஒன்று இருக்கிறாங்க, வள்ளுவர்னு ஒரு சமுதாயம். இவர்களெல்லாம் மிக மிக முறையான கம்பார்ட்மெண்டலைசேஷன் பண்ணணும். இப்ப நீ மூணு வந்து முறையாக பிரித்து வழங்கினாதான் சரியா இருக்க முடியும். அது குறித்து வந்து தமிழ்நாடு முறையான நடவடிக்கை. அந்த அந்த வாய்ப்பு இது பண்ணாலே முதல் ஒரு பிரச்சனை சால்வ் ஆகும். ஆனால் செய்யணும்னா சோ அவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு வேணுங்கிற போது அது இன்னும் இன்னொரு பிரிவும் பிரிக்க வேண்டி இருக்கலாம். ஆனால் அதை வந்து முறையாக வந்து ஆந்திர தெலுங்கானாவை முன்னுதாரணமாக கொண்டு அது சுப்ரீம் கோர்ட்டுடைய படி யாரெல்லாம் வளர்ந்துக்கிறாங்க, யார் வளராம இருக்கிறாங்க, அது மாதிரி மூன்றாகவோ நான்காகவோ பிரித்து கொடுக்கறதா தப்பு இல்லை. அப்படி கொடுக்கறதா சரியா இருக்க முடியும்.
பலமுறை நீங்க இதேதான் கோரிக்கை வச்சீங்க ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்பிலும்.
ஆஹ்
உங்களோட கோரிக்கை நிறைவேறும்னு நினைக்கிறீங்களா?
சார் வந்து நான் இதுல வந்து நான் முதல்ல பப்ளிக் மத்தியில இது ஒரு அவேர்னஸ், என்ன தப்பு பண்றாங்க அப்படிங்கறத வந்து நான் தொடர்ந்து அதை வந்து வெளிப்படுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு. இது அரசியல் ரீதியாக செய்யக்கூடியதல்ல. இது வந்து எந்த அளவுக்கு வந்து தமிழ்நாடு அரசனுடைய இந்த உள்ளிட்டு சட்டம் பாதிப்பு உண்டாக்குறது அப்படிங்கிறதை அம்பலப்படுத்த வேண்டிய பொறுப்பு எனக்கு வந்து இருக்கிறது. அந்த கடமையை வந்து இது நிறைவேறுகின்ற வரையிலும் செய்வோம், போராடுவோம். வந்து இது வந்து இந்த போராட்டம் வந்து இது அரசியல் ரீதியான போராட்டம் அல்ல, நம்ம அநீதிக்கு எதிரான போராட்டம். அதனால வந்து இதை வந்து நான் தொடர்ந்து இது ஒரு நிலை அடைகின்ற வரையிலும் என்னுடைய போராட்டம் தொடரும்.
மாநில வந்து திருமணம்.
ஆஹ் அதுக்குள்ள ரெண்டு மூணு சொல்றாங்க. இப்போ வந்து தொடர்ந்து தென் தமிழகத்துல ஆஹ் பெரிய அளவுக்கு வந்து சமுதாய ரீதியான தாக்குதல்கள் வந்து இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். ஏறக்குறைய இன்னும் சொல்ல போனா அந்த ரெண்டரை பெரிய சாதி ரீதியான வன்முறைகள் வந்து தென் தமிழகத்தில் இருக்கிறது. எனவே வந்து எப்படி வந்து மத ரீதியான பிரச்சனைகளை வந்து தேசிய புலனாய்வு மையம் என்ஐஏ விசாரிக்கிறதோ அதே போல என்ஐஏ விட இந்த வழக்கெல்லாம் கொடுக்க வேண்டும் என்றுதான் வந்து கடந்த மூணு மாதங்களுக்கு முன்பு ஆளுநர் அவர்களை அப்போ அதே அதே சமயத்துல வந்து மாணவர்கள், அதாவது நீங்க பாத்தீங்கன்னா நான் சின்னத்துறை என்ற மாணவர் வந்து எதுவுமே காரணம் இல்லை, அவன் நல்லா படிக்கிறான், தன்னை விட அதிகம் படிக்கிறவனுக்காக வந்து தாக்கப்பட்டு அவன் வந்து அந்த அந்த இடத்திலேயே படிக்க முடியாம அவன் இடம் பெயர வேண்டிய சூழ்நிலை. அதுக்கு பிறகு பல சம்பவங்கள். இப்பொழுது பார்த்தீங்கன்னா நேற்றைய முன்தினம் ரஹமத்துல்லா என்ற எயித்து படிக்கக்கூடிய மாணவனை வெறும் பென்சில் தகராறுக்காக வந்து ஒரு மாணவன் வந்து ஆஹ் பள்ளி நேரத்துல வகுப்பறைக்குள்ள அந்த மாணவனை அறிவாளால் தாக்கி அந்த மாணவன் உயிருக்கு போராடி தடுக்க வந்த ஆசிரியை தா காயமுறுத்தார், மாணவர் தாக்கு. சோ இந்த மாதிரி வந்து பள்ளிகளிலேயே வன்முறை கலாச்சாரம், இந்த அருவாள் கலாச்சாரம் வந்து ஆஹ் பரவக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இதுக்கெல்லாம் தான் ஒரு தீர்வா வந்து இவங்க இது வந்து தான் போட்டாங்க, சந்துரு கமிஷன் போட்டாங்க. அவர் பல ஆலோசனைகளை சொன்னார். இந்த கயிறு கட்டக்கூடாது, சாதியினுடைய பெயரால் வந்து பள்ளிகள் ஆதிதிராவிடர் பள்ளி இருக்கக்கூடாது, அதே போல வேற சாதிகள் எந்த பெயர் இருக்கக்கூடாது. அவங்க கமிஷன் போட்டு அவங்களே வந்து அதை நிறைவேற்றுறதுக்கு அவங்க எந்த முயற்சியும் எடுக்கல. ஆச்சுங்களா? அவர் கமிஷன் கொடுக்குறாங்களா, கமிஷன் ஏற்றுக்கொள்ளப்பட்டு சொன்னாங்கல்ல. ஏன் தமிழ்நாட்டுல அது தனியார் பள்ளிகளாக இருந்தாலும் சரி, அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளாக இருந்தாலும் சரி, கல்லூரிகளாக இருந்தாலும் சரி, சாதியை மதத்தை வந்து ஏன் வந்து சொல்லணும்? இன்னைக்கு கூட உச்ச உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு நாலு வாரங்களுக்குள்ளாக எல்லா பள்ளிகள் கல்லூரிகளிலும் இருக்கக்கூடிய சாதிய பெயர்கள் நீக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் ஒரு ஆணை. அந்த உயர்நீதிமன்ற ஆணையாவது அமலாக்கக்கூடிய வகையில தமிழ்நாடு அரசு ஆஹ் கம்ப்ளீட்டா முழு முழுமையா வந்து எல்லா அரசு வந்து தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா சாதி வளர்க்கறதுக்கு தமிழ்நாட்டுல அரசாங்கம் பணம் கொடுக்குறாங்க. பெரும்பாலான அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகள் கல்லூரிகள் எல்லாமே வந்து சாதி ரீதியான கல்லூரிகளாகவும் சாதி ரீதியான பள்ளிகளாக இருக்கு. முதல்ல அனைத்து அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகள் கல்லூரிகள், இது வந்து ரொம்ப கொஞ்சம் பாயிண்ட் நோட் பண்ணிக்க. கவர்மெண்ட் எய்டட் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள், கவர்மெண்ட் பள்ளிகள் கல்லூரிகள் இருக்குது, government aided colleges government aided school இருக்குது. பெரும்பாலான பள்ளிகள் அனைத்துமே வந்து சாதியை மையமாக வைத்து சாதி ரீதியான பள்ளிகளாகவும் கல்லூரிகளாகவும். முதல்ல சாதி பெயர்களை நீக்குவதற்கு வந்து அதுதான் அடிப்படை. இல்லை என்றால் நிதியை நிறுத்தும் இல்லை, நிதியில் அந்த பள்ளிக்கூடத்துக்கு கூட அங்கீகாரத்தை ரத்து பண்ணுங்க, என்ன குறைஞ்சு போச்சு? பேரா வைக்க முடியாது. பேர் வச்சுதான் அந்த சாதி பேர் வச்சுதான் பள்ளிக்கூடம் நடத்த முடியும். வந்து கல்வி வந்து பொதுவான ஆஹ் எல்லோருக்கும் கல்வி கொடுக்க வேண்டும் என்ற சட்டம் வந்த பிறகு, அதுதான் வந்து ரைட் டு எஜுகேஷன் வந்த பிறகு எதுக்கு சாதி ரீதியான பள்ளிகள், சாதி ரீதியான கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், பல்கலைக்கழகத்துக்கு சாதி ரீதியான ஒரு அனுமதி கொடுக்குறாங்க தமிழ்நாடு அரசு. சோ அதனால அடிப்படையில திராவிட கட்சிகள் ரெண்டு பேருமே திமுக அண்ணா ரெண்டு பேருக்குமே வந்து போய் பேசுறாங்களே தவிர, ஆனா ஒரு பிரச்சனைக்கு வருகின்ற பொழுது அவர்கள் வந்து முழுக்க முழுக்க அதிலிருந்து நேரா பின்வாங்கி சாதிய சக்திகளுக்கு வந்து இரையாகி அவர்கள் வந்து ஒட்டுமொத்தத்தா தமிழ்நாட்டை வந்து ஒரு சாதிய களமாக மாற்றி இன்னைக்கு எல்லா கடைசியில எட்டாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் கூட அருவாள் எடுக்கக்கூடிய நிலைக்கு கொண்டு வந்து தள்ளிக்கிறாங்க. அதனால பொதுவா இப்ப நீ உயர்நீதிமன்றம் இப்பதான் நான் வரப்போ பார்த்துருந்தேன். உயர்நீதிமன்றம் அதுபோல வந்து பள்ளி கல்லூரிகள் கல்வி நிலையங்களுக்கு கூடிய அனைத்து பெயர் சாதி பெயர் நீக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தால் தமிழ்நாடு அரசு அது உடனடியாக நீக்கணும். அதே போல சந்துரு அவர்களுடைய கமிட்டி அவர் ஒரு நேர்மையானவர், அவர் கொடுத்துக்கிறார், அது இந்த அரசு ஏற்றுக்கொண்டிருக்குது. அதனால அந்த அடிப்படையிலும் எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் சொல்ற ரெண்டு நாள் அறிக்கை கொடுக்கறது, மூணாம் நாள் ஒரு எதிர்ப்பு வந்தா உடனடியாக அப்படியே இந்த அரசு பின்வாங்கிடுறாங்க. அதனால முறையா வந்து சாற்றுகள், அதாவது வந்து உளப்பூர்வமாக வந்து சாதியை ஒழிப்பதற்கு சாதி ரீதியான பிரச்சனைகளை உருவாக்கி தமிழர்களிடத்திலே நிரந்தரமான பிளவை உருவாக்கக்கூடிய எல்லா விதமான செயல்கள், அதுக்குண்டான ஆக்கபூர்வமான செயல்களை தமிழ்நாடு அரசு எடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார், கருத்து வந்து ஒதுக்கப்பட்ட அரசு வந்து மத்திய அரசு சட்டம் தான் மேற்கொள்கிறோம். இப்ப அதுக்கு எதிரான பல்கலைக்கழக வேந்தரா முதல்ல முதலாம் ஒரு முதல்ல அரசு உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்திருக்காங்க. இது எப்படி சார்?
சார் வந்து இந்த ஆளுநர், நீங்க ஆளுநர் மேல எனக்கு ஒன்றும் தனிப்பட்ட முறையில் விருப்பம் இல்லை, வெறுப்பும் இல்லை. ஆனால் கடந்த நான்கு வருடங்களுக்கு முன்பு வரையிலும் பல்கலைக்கழக துணைவேந்தர் பதவிகள் வந்து ஏலம் போடப்பட்டது. பத்து கோடி எட்டு கோடி இருபது அப்படி என்றுதான் ஏலம் போடப்பட்டுதான் ஒவ்வொரு வைஸ் சான்சலர் நியமிக்கப்பட்டார். அந்த வைஸ் சான்சலர்கள் வந்து ஊழல் படுத்தப்பட்டு அவர்கள் வந்து அந்த பொறுப்புகள் ஏற்ற காரணமாக பல பல்கலைக்கழகங்களில் எல்லா பல்கலைக்கழகத்திலும் வேலை வாய்ப்புன்னா முப்பது லட்சம் ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு, ஒரு கிளர்க்கு போஸ்ட்னா பதினஞ்சு லட்சம். எனவே பல்கலைக்கழகங்களே முறி ஊழல் ஆஹ் கழகங்களாக செல்வதற்கு காரணமே வந்து துணைவேந்தர் நியமனங்களில் ஏற்பட்ட முறைகேடுகள் தான். எனவே இப்ப அது வந்து இவர் வந்து அதை கொஞ்சம் சரி பண்ணாரு. அதுதான் வந்து கடந்த மூன்று மற்ற விஷயங்கள் இதுல எப்படி இருந்தா இருக்கட்டும். ஆனா ஒரு பல்கலைக்கழகத்திலும் கூட எந்த துணைவேந்தர் நியமனங்களிலும் இந்த துணைவேந்தர் நியமனம் இது மாதிரி பணம் வாங்கிட்டு போட்டாங்கிற குற்றச்சாட்டே கிடையாது. நான் வந்து இந்த ஆளுநர் வந்தோடனே முதல் பார்த்த உடனே சார் அட்லீஸ்ட் தமிழ்நாட்டுல இந்த துணைவேந்தர் நியமனங்களிலாவது வந்து இந்த ஊழல் நியமனம் இல்லாம செஞ்சுக்கணும் ரிக்வஸ்ட் வச்சோம். அதே மாதிரி வந்து இந்த நாலு வருஷத்துக்குள்ள அவருடைய பேரில் வந்து இந்த துணைவேந்தர் நியமனங்கள் எந்த விதமான ஊழலும் இல்லை.
அதே போல இப்பொழுது வந்து எல்லா பொறுப்பையும் இவங்களே எடுத்திருக்கிறாங்க. ஒன்றிய செயலாளர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள், மாவட்ட துணை செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் கொண்டு வந்து ஒருவேளை வைஸ் சான்சலர் ஆக்கி கல்வியினுடைய தரத்தை கடைக்கோடிக்கு ஆக்காமல் இருந்தால் சரி. அதுதான் வந்து
திமுக பாஜக
கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க.
இதனால வந்து எதிர்ப்பு பல்வேறு எதிர்ப்பு வருது.
எப்படி
மத்திய மந்திரி இதுக்கு முன்னால வந்து கூட்டணி வைக்க மாட்டோம் பாஜக, இனி இனி வரக்காலம் வந்து பாஜக கூட்டணி வைக்க மாட்டோம் ஆளுங்கட்சி பாஜக கூட்டணி வச்சிருக்காங்க.
எப்படி
இப்போ அது எப்படி பாக்குறீங்க? இப்போ எவ்வளவு பல்வேறு விமர்சனம் இருந்துச்சு இந்த இப்போ
அரசியல்ல இன்னொரு பழமொழி உண்டு இல்லைங்களா? நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லைன்னு அரசியல் உண்டு.
சார், அதே போலதான் சார் இந்த ஜாதி என்ன வருது. இந்த காலத்தை சொல்லிட்டாலே அந்த ஜாதியே கிடையாது. சார்ந்தது அரசியல். ஒரு ஜாதியை இது பண்ணி இது போட்டுருக்காங்க, ஒரு மூணு சதவீதம் பதினஞ்சு சதவீதம். அது போலதான் எல்லாருமே பண்றாங்க அரசியல்வாதிகள். இப்ப ஜாதி இல்லாத ஜாதி வேணாம், ஜாதி வெறுத்தா அரசியல் பண்றாங்க.
இல்ல அவர் கேட்ட இல்ல அவர் கேட்ட கேள்வி இல்ல, அது வேற.
எல்லாம் ஒரே சொல்றாங்க.
அவர் நீங்க
அந்த கூட்டணி அமைச்சர் இருந்தா சார், அவர் கூட கேட்கலாம்ல ஜாதி அவர் ஆட்சியில எதுவுமே இதுக்கு வந்து நிறைய எடுத்துருக்கீங்க, அதுலயே அவரும் எடுத்துக்கலையே.
நான் அவரே தான் இப்ப சொன்னேன். நானும் அவங்களும் விட்டு போட்டு சொல்லியே நீ கேள்வி கேட்கறது
நீங்களும் போராடிட்டு தான் இருக்கீங்க சார். நீங்க தலைவர் போராடுறீங்க, அது பதில் யாருமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
இல்ல. நான் வந்து நான் இதனால்தான் வந்து ரெண்டு பார்ட்டி தான் பென்ஷன் பண்ண தவிர யாரையும் ஒரு பார்ட்டி நான் டிபெண்ட் பண்ணி பேசவே இல்லையே. தேர்தல் என்பது வேறு, கொள்கை என்பது வேறு. ஒரு இஷ்யூன்னு வர்ற போது ரெண்டு பார்ட்டியும் தவறு பண்ணிக்கிறாங்க தான் சொன்னாங்க. எல்லாம் போட்டு வந்தா சரி, நான் ஒன்னும் யாரையும் ஒருத்தரையும் டிபெண்ட் விட்டுட்டு பேசலையே.
இந்த கூட்டணி ஏற்றுக்கிறீங்களா?
எப்படிங்க
நீங்களும் என்டிஏ அதிமுக
நான் ஏத்துக்கிறது ஏத்துக்கிறதுக்காக ஒரு கூட்டணி அமையும்?
அதிமுக கூட்டணியில
அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு கூட்டணி இருந்தோம்.
நீங்களும் அதிமுக கூட்டணியில இருக்கீங்க.
எப்படிங்க? எப்படிங்க?
இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முக்கியத்துவம் யாருக்கு
இல்ல, எங்களை பொறுத்த மட்டும் நான் வந்து தெளிவா இருக்கிறேங்க. தமிழ்நாட்டுல வெறும் அரசியல் மாற்றம் மட்டும் ஏற்பட்டால் போதாது, அடிப்படையில் சில மாற்றங்கள் நிகழ வேண்டும். அதாவது இந்த நாட்டுல பூர்வீக குடிமக்கள், எத்தனையோ விளிம்பு நிலை மக்கள், அவங்க எல்லாம் வந்து அரசியல் அதிகாரத்துக்குள்ளேயே வர முடிய மாட்டேங்குது. ஏன் ஆங்கில அரசை போக்கி ஆங்கிலேயர் நீக்கிட்டு நம்ம வந்தோம்? ஏன் மன்னராட்சிகளை ஒழித்து மக்களாட்சி வந்தோம்னா, எல்லோரும் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நாம் புதிய தமிழகம் கட்சி தொடங்குகின்ற பொழுது என்றாவது எங்களுடைய கொடி வந்து சென்னை கோட்டையிலே பறக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நாங்கள் வந்து இந்த கட்சியை துவங்கி இருக்கிறோம். எனவே எங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புதிய தமிழகம் கட்சியினுடைய முழக்கமே ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு பெற பங்கு பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கொள்கை. எனவே வந்து ஆட்சியிலே பங்கு என்ற முழக்கத்தோடு யார் கூட்டணி அமைக்கிறார்களோ அது அதை அதுதான் எங்களுடைய முதல் கூட்டணிக்கான நிபந்தனையா இருக்க முடியும். அதுக்கு பிறகுதான் பாக்கி எல்லா விஷயம் பேச முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி மட்டுமல்ல, கூட்டணி ஆட்சியிலும் அமைய வேண்டும். ஆட்சி ஆட்சி அமையும். அதுல அதுக்கு தான் முக்கியத்துவம் புதிய தமிழகம் கொடுக்கும். அதை அடிப்படையா வைத்துதான் எங்களுடைய கூட்டணியே அமையுமே தவிர இந்த ஆட்சியை மாத்திட்டு இன்னொருத்தர் கொண்டு முதலமைச்சராக்கிறதுக்கு, ஒரு கட்சியை கொண்டு முதலமைச்சராக்கிறதுக்கு நாங்க பாடுபட மாட்டோம். நாங்க அதுக்காக இந்த கட்சியை துவக்கல. அதனால நாங்களும் ஆட்சியில பங்கு பெறணும்னா தான் எங்களுடைய கட்சி அதுக்காக முழு உண்மையா பாடுபடணும் தவிர யாராவது ஒருத்தர் கொண்டு வந்து முதலமைச்சரா உட்கார வைக்கிறதுக்கு நாங்க எதுக்காக வேற பாடுபடணும், நாங்க எதுக்காக ஓட்டு போடணும்? இது நாங்கன்னு சொன்னா லட்சம் லட்சம் கூட இதுக்கு வந்து சொல்ல போனா இரண்டு மூன்று முக்கியமான சமுதாயங்களை தவிர பாக்கி தொண்ணூறு சமுதாய மக்கள் வந்து ஆட்சியத்துக்கே வர முடியாம கண்ணுகளால் பிரச்சனை முடிக்க முடியாம இருக்கிறாங்க. அதனால எல்லோருக்குமான அதிகாரம் வரணும்னு சொன்னால் முதல்ல தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சி அமைய வேண்டும். கூட்டணி ஆட்சி அமைவதற்கு உண்டான சூழ்நிலை உருவாக வேண்டும். அதுதான் புதிய தமிழக கட்சியினுடைய நிலைப்பாடு.
நீங்க சொல்லக்கூடிய கொள்கையை தான் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு. ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்கு, கூட்டணி வைக்கிறவங்களுக்கு அதிகாரத்துல பகிர்ந்து போன்னு. அவங்க கூட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா?
இல்ல, அதாவது முதல்ல தமிழ்நாட்டுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து அவருடைய மாநாட்டுல ஆஹ் கூட்டணி ஆட்சிக்கு வந்து நான் தயார் என்று அறிவிச்சார். அப்பொழுது அங்கு வந்து பல அரசியல் கட்சிகளும் கூட கருத்து சொல்லாத போது நான் வந்து அதை நான் வரவேற்றேன். அதே போல இப்பொழுதும் வந்து ஆஹ் அமித்ஷா அவர்கள் வந்து கூட்டணி ஆட்சி என்று சொல்லியிருக்கிறார். இன்னும் யாரெல்லாம் கூட்டணி ஆட்சி என்று வருகிறார்கள் என்பதையெல்லாம் பொறுமையா இன்னும் ஒரு வருஷத்தினால இன்னும் எத்தனை அரசியல் கட்சிகள் கூட்டணி ஆட்சி என்ற கோஷத்தை முன்னெடுக்கிறார்கள், அவருடைய சக்தி என்ன, எது நாம் அந்த சூழ்நிலைகளை கணக்கில் கொண்டுதான் வந்து நாங்க வந்து முடிவெடுக்க முடியும். தவிர இப்பொழுது ஆஹ் எந்த முடிவும் எடுக்க இயலாது.
அமித்ஷா அவர்கள் கூட்டணி ஆட்சி எடப்பாடி வந்து கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி.
அது வந்து இல்ல இல்ல இதான் சொல்லிட்டீங்க. இப்ப வந்து அவரு சொல்லியிருக்காரு, நான் வந்து இவர் சொன்னார்னு சொல்ல, விஜய் சொன்னார் தமிழ்நாட்டில் வந்து நான் கூட்டணி ஆட்சிக்கு தயார், எல்லோருக்கும் பங்கு பங்களிக்கப்படும் என்று சொன்னார், அதை வரவேற்கிறோம். அமித்ஷா அவர்கள் கூட்டணி ஆட்சி என்று சொல்லியிருக்கிறார்.
இவர்கள் அதை என்ன புரிந்து கொண்டார்கள் என்று அதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பல. இன்னும் யாரெல்லாம் சொல்லுகிறார்கள் அப்படிங்கிறது எல்லாம் பொறுத்துமே பார்த்து சொல்ல முடியும். ஆனா கூட்டணி ஆட்சி என்ற அந்த முழக்கத்தை தவிர வேற எதை பற்றி நாங்கள் சிந்திப்போம்.
அமைச்சர் பொன்முடியோடைய பேச்சு கேள்விப்பட்டிருப்பீங்க.
அதை நான் பார்க்கணுங்களா
நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க கண்டிப்பா. எப்படி சார் பாக்குறீங்க? அவர் அமைச்சரா இருந்துட்டு பெண்களை பேசுறாரு.
சார்? வந்து பல அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் இது மாதிரி வந்து ஆஹ் சிரிப்பு என்ற பெயர்ல அல்லது வந்து அந்த மேடையில இருக்கக்கூடியவங்க முன்னாடி இருக்கக்கூடியவர்களை வந்து மகிழ்ப்பது என்ற பெயர்ல பல நேரங்கள்ல வந்து வரம்பு மீறி பேசுகிறார். இந்த மாதிரி பேச்செல்லாம் வந்து ஏறக்குறைய முப்பது வருடங்களுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல திமுகவினுடைய மேடை, அதுக்கு அதே போல அண்ணா திமுகவுடைய மேடைகளிலிருந்து விரசமான பேச்சுக்களை நாம் வந்து கேட்டோம். அதெல்லாம் வந்து தொண்ணூத்தி ஆறுக்கு பிறகு மெல்ல மெல்ல குறைந்தது. மீண்டும் வந்து ஏதோ ஒரு பிளாட்ஃபார்ம் ஸ்பீக்கர், ஒரு மேடை பேச்சாளர்கள் வந்து பேசுகிறார்கள், அவர்களை யாரும் கண்டுகொள்வது என்பது வேறு. ஆனால் அமைச்சர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் சம்பந்தமில்லாமல் சைவத்தையும் வைணத்தையும் ஒன்றிணைத்து அதெல்லாம் வந்து இதெல்லாம் நினைச்சு பார்க்கறதா, இதெல்லாம் என்ன சொல்றது? அவர்களெல்லாம் அந்த பொறுப்புக்கே தகுதியற்றவர்கள். அதை வந்து ஏன் வந்து இன்னும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எல்லாம் பதவியில் வச்சிருக்கிறாருன்னு தெரியல.